இந்த பயங்கரவாதி யாக்கூப் என்ன சொல்றான், நான் ராஜாவை ரெண்டு மணி நேரம் போலீஸ் விலக்கிக்க சொல்லுங்க, நான் கொல்லுவேன், அடுத்த பிரஸ் மீட்டை அவரால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான்னா, தமிழக அரசு என்ன அஞ்சு பேருக்கு Fatwa போடுறாங்க. ஃபத்வான்னா உன்னை கொல்லுவேன்னு சொல்லி அதுக்கு சில பேர் வந்து சபிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து கமெண்ட்லயே கதறக்கூடிய வெள்ளிக்கிழமை வெறியர்கள் எவனாவது இருப்பான், அவன் வந்து கமெண்ட்ல கதறுவான். அமெரிக்க தூதரகத்தை பூந்து அடிக்கிறாங்க.
அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய
இதுல ஜெமினி பிரிட்ஜுக்கு கீழே இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கன் எம்பசியை பூந்து அடிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ப்ராப்ளம்ங்கிறது கூட தெரியாம இந்த மூட பசங்க, முட்டியில மூளை இருக்கிற இந்த முட்டா பயலுக இவனுங்கெல்லாம் சேர்ந்து அங்க போய் அந்த இதை அடிக்கிறானுங்க. இஸ்லாமியர்கள் வணிகர்கள் அத்தனை பேருக்கும் வாட்ஸ்அப்ல தகவல், நாலு மணிக்கு கடையை மூடிட்டு போயிடுங்க அப்படின்னு. நீங்க கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இறந்து போயிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு கூட ஒரு சின்ன சிராய்ப்பு கூட அங்கஹீனம் கூட ஏற்பட்டிருக்காது. அதே பேட்டர்ன்ல இங்க ஆம்பூர்லயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. காவல்துறையில பாதுகாப்புக்கு போறாங்கல்ல பெண்மணிகள், அந்த காவல்துறை பெண்மணிகள் எல்லாம் பிடிச்சி இழுத்து யூனிஃபார்ம் ஷர்ட் போட்டிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி பட்டன் இருக்கும் பாருங்க, அந்த பொத்தானெல்லாம் அவுத்து உள்ளாடைகள்லாம் தெரியும் பாருங்க, உள்ளாடைகள்லாம் கிழிச்சு கையை ஒருத்தன் பிடிச்சுப்பான், காலை ஒருத்தன் பிடிச்சுப்பான், தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டுவான். கையெடுத்து கும்பிட்டு ஜவஹர்லாட்ட, சார் நாங்க இந்த மாவட்டத்தை விட்டே போயிடுறோம் சார், எங்களுடைய கண்ணியம் பெண், எங்களுடைய பெண்மையை இழிவுபடுத்தும் விதமாக ரொம்ப கேவலமா கீழ்த்தரமா அசிங்கமா ஒரு அம்மாவுக்கு பிறந்த பையனா இல்லாம அக்கா தங்கச்சிங்களோட இவனுங்க பிறந்தானுங்களா இல்லையானே தெரியாத அளவுக்கு எங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க சார் இவங்க, இந்த மாவட்டத்தை விட்டே நாங்க டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறோம் அப்படின்னு பெண்கள் கண்ணீர் விட்டு கதறியது இந்த தமிழ்நாட்டுல நடந்தது. புருஷனுக்கு எது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கோ அதை நறுக்கி இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவன் வேற எந்த ஒரு பச்சை சிறுமிங்க, அவனுக்கே கல்யாணம் ஆகி அந்த எருமாட்டுக்கே பத்து பன்னெண்டு வயசுல புள்ள இருக்கு. ஒரு பொண்ணு வயசுல இருக்கிற ஒரு பச்சை பச்சிளம் குழந்தைய போய் பாலியல் துன்புறுத்தல் கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அவனை விட்டுட்டு இவனை இந்த குழந்தைய போய் சித்திரவதை பண்ணதான் எப்பேற்பட்ட ஒரு சைக்கோ மனநிலை பாருங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஓமம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம். தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய திரு H.Raja அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லாம ராஜா அவர்கள் இருந்தாருனாக்க அடுத்த பிரஸ் மீட் அவர் கொடுக்க மாட்டாரு, இருக்க மாட்டாருன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. உங்க பார்வை என்ன? அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல.
அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காதுங்கிற காரணத்தினால்தான் இந்த தாம்பரம் யாக்கூப் தானே அந்த ஆள் பேரு, தாம்பரம் யாக்கூப், தாம்பரம் மாநகராட்சியின் ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய
ஆமா, கவுன்சிலரா இருக்காரு அவர்.
மாநகராட்சி மன்ற உறுப்பினர் கவுன்சிலர் இருக்கக்கூடிய யாக்கூப் வந்து ஒரு ரவுடித்தனமாக பொறுக்கித்தனமாக ஒரு அரசியல்வாதி போன்று பேசல.
ஓகே,
ஏன்னா அந்த கட்சியே வந்து வன்முறையில பிறந்த வன்முறைக்கு பிறந்த கட்சி அந்த கட்சி. நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் சங்கடமா இருக்கலாம், பார்க்கிற சில பேருக்கு கூட என்ன புருடா விடுறானேன்னு நினைக்கலாம். அல்லுமாங்கிற இயக்கம் வந்து கோயம்புத்தூர்ல பாஷா, அவருடைய மச்சான் அன்சாரி மற்றும் தற்போது பாபநாசம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜவஹர்லாவால் தொடங்கப்பட்டது. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அதுல வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜவஹர்லா தான் அந்த கட்சிக்கான பேரே, அந்த இயக்கத்துக்கான பேரே அல்லுமான்னு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்றாங்க. அந்த அல்லுமா தான் தொடர்ந்து வீரத்துறவி ராமகோபாலன் மண்டையில தாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் திருக்கோவிலூர் சுந்தரம், ஜனா கிருஷ்ணமூர்த்தி, நாராயணராவ் போன்ற பிஜேபியின் முன்னணி தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கோயம்புத்தூர்ல தாக்கப்பட்டாங்க. கோணியம்மன் கோவில் திரு தேரோட்டத்தின் போது பிரச்சனை ஏற்பட்டது. அதற்கு பின்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அஞ்சு பேருக்கு Fatwa போடுறாங்க. ஃபத்வான்னா உன்னை கொல்லுவேன்னு சொல்லி அதுக்கு சில பேர் வந்து சபிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து கமெண்ட்லயே கதறக்கூடிய வெள்ளிக்கிழமை வெறியர்கள் எவனாவது இருப்பான். அவன் வந்து கமெண்ட்ல கதறுவான். அவன் துருக்கி, ஆப்கானிஸ்தான், ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஐஎஸ், அப்புறம் வங்க வங்கதேசத்துல நடக்கக்கூடிய இந்துக்கள் படுகொலை, அவங்களெல்லாம் ஆதரிக்கக்கூடிய மத வெறி பிடித்த வன்மம் கொண்ட இந்து மத எதிர்ப்பாளராக இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை வெறியர்கள் எவனாவது வந்து இது பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய மூடர் மூடர் கூட்டம் எவனாவது வந்து இங்க வந்து கதறுவான். அதுக்கு வந்து ஃபத்வான்னா அது வந்து சபி சபிக்கிறதுன்னு தான் பேரு, அதுக்கு வந்து கொலைன்னு கிடையாது அப்படின்னு விதவிதமா உருட்டுவாங்க. உங்களுக்கோ எனக்கோ அரபி தெரியாது, உருது தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா அப்ப வந்து அவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுங்க. அஞ்சு பேருக்கு படுகொலை செய்வோம்னு சொல்லி கையால எழுதி பல்வேறு இடங்கள்ல கோயம்புத்தூர்ல ஒட்டினாங்க. அந்த அஞ்சு பேர் யார் யாருன்னா, இப்பொழுதும் பிஜேபியில் பிரயாணிக்கும் என் உடன்பிறவா அண்ணன், மூத்த அண்ணன் நம்ம மூகாம்பிகை மணி, அப்புறம் அவருடைய தொழில்முறை பார்ட்னராக இருந்த சி என் பரமசிவம், இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் இனிய நண்பர் அர்ஜுன் சம்பத், நாராயணன் மற்றும் படுகொலை செய்யப்பட்ட வீரகணேஷ், இந்த அஞ்சு பேரையும் நாங்க கொல்லுவோம் அப்படின்னு Fatwa அறிவிச்சு எல்லா இடங்களையும் எழுதி ஒட்டி இந்த அல்லுமா இயக்கம் தான் இதை இந்த செயலை முன்னெடுத்தது. அதுல வீரகணேஷ் அவர்கள் ஜூலை முப்பத்தி ஒன்னு நினைக்கிறேன் படுகொலை செய்யப்பட்டார். ஜூலை முப்பத்தி ஒன்னு, ஆகஸ்ட் அஞ்சு, ஆகஸ்ட் அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் படு படுகொலை செய்யப்பட்டார். அந்த இதுக்கு காரணமானது முதல் தமிழகத்தின் முதல் ஜிகாதி கொலை வீரகணேஷ் படுகொலை. மீதி நான்கு பேரும் இறையருளால் இன்று வரை நலமாக உள்ளார்கள். இந்த வன்முறையை முன்னெடுத்தது இதே அல்லுமா இயக்கம். அந்த அல்லுமா இயக்கம் தான் காலப்போக்கில் பல்வேறு பயங்கரவாத சம்பவங்களுக்கு காரணமாக இருந்து அதன் உச்சமாக கோயம்புத்தூர் சல்லடையாக துளைக்கப்பட்டது பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. கிட்டத்தட்ட அறுபது பேர் இறந்து போனார்கள். கிட்டத்தட்ட முன்னூறு முன்னூற்று சொச்சம் பேர் அவங்க உடலில் பாதிப்பு அங்கஹீனம் அடைந்து அத்வானி வரும்போது அதுல வந்து அங்கஹீனம் அடைந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பொருளாதார இழப்பு ஏற்பட்டது.
அத்வானி அவர்கள் கூட அந்த
அன்றைக்கு குறிவைக்கப்பட்ட நபர் அத்வானி, லால்கிருஷ்ணன் அத்வானி அவர்கள்.
அத்வானி அவர்கள்
அத்வானியுடன் உடன் பிரயாணித்து வந்தவர் நம்ம அருமை அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள். அன்னைக்கு அத்வானிக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா ராஜா அண்ணனும் சேர்ந்து அதே பயங்கரவாத சதியில நம்மிடையே இருந்திருக்க மாட்டார். இறையருளால அத்வானியும் தர்ம போராளி ஹெச் ராஜா அண்ணன் அவர்களும் இன்றளவும் நம்முடைய களப்பணியில் உள்ளார்கள். இதை எதுக்கு இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, அல்லுமாங்கிறது பயங்கரவாதத்துல பிறந்து பயங்கரவாத சித்தாந்தத்தை மேற்கொண்டு வெளிநாடுகளுக்கு அந்நிய சக்திகளுக்கு கைக்கூலியாக திகழ்கின்றது. அதுக்கு உதாரணமா இன்னொன்னு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நினைக்கிறேன், இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லிம்ஸ்னு ஒரு திரைப்படம் இந்தியால ரிலீஸ் ஆகவே இல்லை.
அமெரிக்கன்
ரிலீஸ் ஆகாத படத்துக்கு இந்த பயல்கள்லாம் மவுண்ட் ரோட அடைச்சு மவுண்ட் ரோடுக்குள்ள ரெண்டு நாள் தர்ணா பண்ணி, அதுவும் யார் இரும்பு மங்கை என்று வர்ணிக்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதல்வராக இருந்த பொழுது இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த கலவரம் நடக்குது. இந்த கலவரம் ரெண்டு நாள் கலவரத்துல என்ன ஆகுது, இவங்க மவுண்ட் ரோட்லயே நமாஸ் பண்றாங்க. மவுண்ட் ரோட விட்டு நவுறல. அதோட உச்சமா என்ன பண்றாங்க, அமெரிக்க தூதரகத்தை பூந்து அடிக்கிறாங்க.
அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய
இதுல ஜெமினி பிரிட்ஜுக்கு கீழே இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய அந்த அமெரிக்கன் எம்பசியை பூந்து அடிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ப்ராப்ளம்ங்கிறது கூட தெரியாம இந்த மூட பசங்க, முட்டியில மூட இருக்கிற இந்த முட்டா பயலுக இவனுங்கெல்லாம் சேர்ந்து அங்க போய் அந்த இதை அடிக்கிறானுங்க. தூதரகத்தை அடிச்சு உடைச்சு அது இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆவதாவது. அப்ப ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டர், மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அதுல வந்து ஏ த்ரீயோ ஏ ஃபைவோ இந்த தாம்பரம் யாக்கூப் குற்றவாளி.
ஆக மொத்தம் குற்றவாளி.
அதுக்கப்புறம் அந்த கேஸ் எப்படி நடந்தது, அது எவ்வளவு தூரம் இருக்கு, யாருக்கும் ஒரு அளவும் தெரியாது. அது இந்த யாக்கூப் இவருடைய செயல்முறையை நீங்க பாத்தீங்கன்னா, ராமநாதபுரத்தை பூர்வீகமாக கொண்டவன் இந்த யாக்கூப். ராமநாதபுரத்துல இந்த பஞ்சம் பிழைக்க இங்க மெட்ராஸுக்கு வந்து தாம்பரத்துல போய் சண்முக ரோட்ல கடை வைக்கிறான் இந்த ஆளு. கடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தாதாகிரி செஞ்சு இந்த மாதிரி இந்த அல்லுமா கும்பலோட இணைஞ்சு அவங்க அவங்க கூட போகும்போது, நீங்க ஊர்ல வந்து நல்லவனுக்கு மரியாதையா, நல்லவனை கண்டு ஊர் வந்து பயப்படுதா இல்லைன்னா போக்கிரியை கண்டு பயப்படுதான்னு நீங்க சாதாரணமா பாருங்க. நம்மளுக்கு ஏன்பா வம்பு அப்படின்னா எல்லாரும் ஒதுங்கி போற மனோபாவம் கொண்டவர்கள் சாதாரணமாகவே பாரதியர்கள் அந்த மனோபாவத்துல இருக்கிறவங்க.
அந்த நல்ல மனோபாவத்தை இவங்க இது ஒரு வீக்னஸ் மாதிரி இவங்க கன்வெர்ட் பண்ணி இதை பயன்படுத்திக்கிட்டு யாக்கூப் மெல்ல மெல்ல தன்னுடைய அக்டோபஸ் கரங்களை நீட்டுகிறான். அதோட வெளிப்பாடு தான் இங்க இதுல அமெரிக்க எம்பசி அடிச்சது. அதோட இல்லாம வெளியூர்ல யாராவது மத ரீதியாக பிரச்சனை செய்யறானோ, இல்ல டிக்கியில தங்கம் கடத்திட்டு அப்புறம் பெயில்ல வருவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நபர்கள், இல்ல அன்லாஃபுல் வேலைகள் ஏதாவது செய்யறவன், அவங்க எல்லாம் பெயில்ல வரவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த ஆளை யாராவது அணுகினாங்கன்னா அவங்கள இங்க வர சொல்லி தாம்பரத்துல ஒரு கடை போட்டு கொடுக்கறது, அதுல வந்து அவங்களுக்கு அவங்களை கண்காணிக்கிறதுக்கு லோக்கல் ஆள் ஒருத்தனை கூட வச்சுக்கிறது அப்படின்னு வச்சு அந்த கடையில வந்து பல்வேறு விதமான ஆயுதங்களையும் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை காவல்துறை தான் உறுதிப்படுத்தணும் நமக்கு. அதை தாண்டி இங்க சென்னையில ஏதாவது ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வந்ததுன்னா இவங்க வந்து லோக்கல் ஆளுங்களை மெட்ராஸோ தாம்பரத்தை சேர்ந்தவங்களையோ முன்னிறுத்தாம வெளியூர்ல இருந்து வராம பாருங்க, அங்க பிரச்சனைன்னு வந்துட்டு யாக்கூப்ட்ட அடைக்கலமா வராம பாருங்க, அவனுங்களெல்லாம் முன்னிறுத்தி செயல்படுறதுதான் யாக்கூப்போட செயல்பாடு அப்படின்னு யாக்கூப்போட நெருக்கமா இருக்கக்கூடிய தேசிய இஸ்லாமியர்கள் நல்லவங்களும் அந்த இதுல அந்த அவங்களுடைய குரல் எடுபடலை, அந்த மாதிரி இருக்கிறவங்க நமக்கு சில பேர் சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் நிஜங்கிறத நாமளும் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் உச்சமா அடுத்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வாக்குல இந்த, அதாவது தமிழ்நாட்டுல தாங்க ரொம்ப வினோதமான பல இது இருக்குங்க. அதாவது கலையில வந்து என்ன கலை தெரியும்னு தெரியாத ஒரு கலைஞர் அப்படின்னு வர்ணிக்கப்படுவார். அந்த மாதிரி மனிதநேயமே இல்லாம மக்களை குண்டு வச்சு கொல்றவன் தான் மனிதநேய மக்கள் கட்சி. அந்த மனிதநேய மக்கள் கட்சியோட அதுக்குள்ளேயே பிளவு வந்துருது. ஒரு மயிலாடுதுறையில பார்லிமெண்ட் கூட ஒருத்தர் கண்டெஸ்ட் பண்ணாரு. என்ன அலி அவர் பேரு, ஏதோ ஒரு அலி, அவர் பார்த்தா ஆள் கொஞ்சம் குண்டா இதா இருப்பார், இந்த சோஃபா காணாது, அவரை உட்கார முடியாது. அவரு வந்து மனிதநேய மக்கள் கட்சியிலேருந்து பிரிஞ்சு அவர் ஒரு இயக்கம் காண போறாரு. தட்டி போர்டு வைக்கிறதுல பிரச்சனை வருது, ரெண்டு பிரிவா பிரிஞ்சு அடிச்சுக்கிறாங்க. அந்த அடிதடிக்கும் இரும்பு ராடை வச்சு ரெண்டு குரூப்பும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு யூடியூப்லயும் இருக்கு, பேப்பர்லயும் அந்த செய்தி வந்தது. அதுக்கு பின்னணியில இருந்து அந்த ஹைதர் அலி, அந்த ஹைதர் அலிக்கு எதிராக களத்தில் இறங்கி ஜவஹர்லாலுக்கு ஆதரவாக அந்த தரப்பை ஓட ஓட விட்டது இந்த யாக்கூப் கும்பல் தான், ரவுடி கும்பல் தான்
இவர்தான் ஏவி விட்டுருக்காரு.
ஏவி விட்டுருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆக மொத்தம் ஒரு அவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர். காவல்துறைக்கு இத்தனை விவரம் எனக்கு தெரிஞ்ச சாதாரண ஒரு ஜெயராமனுக்கு தெரிஞ்ச விவரம் காவல்துறைக்கு தெரியாதாங்க. அவனை எப்படி வெளியில விட்டு வச்சிருக்கு?
இல்ல, இவ்வளவு வெளிப்படையா அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் கொடுக்கிறாரு. பாஜக தரப்புல என்ன புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு?
இல்ல, இன்னைக்கு வந்து மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் முருகானந்தம் கோயம்புத்தூர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இன்றைக்கு இரவோ இல்ல நாளைக்கு கார்த்தாலேயோ
ஒரு கிட்ட ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னாக்க, இவர் இந்த போன்ற ஆட்கள்லாம் வந்து என்ஐஏ விசாரிக்கணும், அப்பதான் வந்து
இல்ல இல்ல கண்டிப்பா என்னைய இந்த விசாரிக்கணும். அதுக்கு காரணமும் நான் இன்னொரு அடிப்படையான காரணம் சொல்றேன். இந்த அல்லுமாவோட கும்பல் தான் பல்வேறு மறு அவதாரங்கள் எடுத்து தேசிய தௌஹீத் தௌஹீத் ஜமாத், இந்தியன் தௌஹீத் ஜமாத், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதுதான் ஹைதர் அலியோடது. அப்புறம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். இவங்க வந்து விதவிதமான ரூபங்கள்ல இருப்பாங்க. சில பேர் ஒளிஞ்சுக்கிறதுக்கான இடம் அந்த வாடகை வாயர், ஓலா யூபர் வாயர் திருமாவளவன் இருக்காரு பாருங்க, அவர் கட்சியிலையும் போய் சில பேர் இந்த மாதிரி போய் அங்க அதையும் ஒரு புகலிடமா பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களுடைய இன்னொரு கொடூரமான செயல் பாத்தீங்கன்னா, ஒரு நம்ம வரிசையா ஒரு ஏழு எட்டு விஷயங்களை நம்ம லிஸ்ட் அவுட் பண்ண முடியும். இப்ப இந்த படம் வந்தது பாருங்க, அமரன் படம்.
அமரன் படம்
அமரன் படத்துக்கு திருநெல்வேலியில ஒரு தியேட்டர் மேல பெட்ரோல் பம்ப் அடிச்சாங்க. தமிழக காவல்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா?
கிடையாது.
ஹெச் ராஜா இந்த மாதிரி பேசுறான், அவன் மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? இந்த பல்வேறு விஷயங்கள்ல
இல்லை, அதுலேயும் ஜவஹருல்லா வந்து பயங்கரவாதி அப்படின்றது சொன்னதுக்காக தான் அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காருன்றத
பயங்கரவாதியே பயங்கரவாதின்னு தான் சொல்ல முடியும், தீவிரவாதியே தீவிரவாதின்னு தான் சொல்ல முடியும். அல்லுமாவோட நோக்கம் என்ன, அல்லுமாவோட பிறப்பு என்ன, அல்லுமா யாரால் பிறந்தது, who is the brain child of Alluma அப்படிங்கறத உங்களுக்கு சொன்னேன். அவங்களுடைய நோக்கமே இப்படி இருக்கும்போது அவங்கள வந்து தீவிரவாதி, நான் அதுல ராஜா அண்ணன் சொன்னதுல என்ன தப்பே கிடையாதுங்கிறதுக்கு நான் நியாயமா ஒரு விஷயம் சொல்றேன். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் பிரச்சனை. ஹமாஸ் இயக்கத்தோட லீடரா இருக்கிறவங்க ஒருத்தன் போய் ஒரே நாள்ல பூந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை அடிச்சு கொல்றான் இஸ்ரேல்ல. அடிச்சு கொன்னுட்டு அங்க இருக்கிற இருநூத்தி ஐம்பது முந்நூறு பெண்களை கடத்தியும் கொண்டு வரான். சோ அங்கேயே அவங்க கற்பழிக்கவும் செய்யறாங்க.
மாணவர்களும் அதில் கடத்தப்பட்டு வராங்க.
எல்லாம் பயங்கரமான ஒரு வன்முறையில ஈடுபடுறான். அந்த ஹமாஸ் தீவிரவாதிய இஸ்ரேல் வந்து அடிச்சு கொல்லுது. ஒரு நாட்டுக்குள்ள இன்வைட் பண்றான் இந்த ஹமாஸ் தீவிரவாதி. பூந்து இஸ்ரேல பூந்து அடிக்கிறான். இஸ்ரேல்ல ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போறாங்க. முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து பாலியல் துன்புறுத்தல்ல ஈடுபடுறாங்க. இது எவ்வளவு கொடூரமான விஷயம். இதை கண்டிக்கணுமா இல்லையா? இஸ்ரேல் நமக்கு நட்பு நாடு. நட்பு நாடுங்கிற முறையில தான் இந்த போர் வந்த போதே நம் பாரத பிரதமர் அறிவித்தார், what Israel is doing correct அப்படின்னு. நட்பு நாடான இஸ்ரேலுக்கு எதிராக இங்க ஒருத்தன் இந்தியாவில இருந்து பேசுவான்னா அவன் யாரு? இந்தியாவோட நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒருத்தன் பேசுவான்னா அவன் யாரு? அதை தாண்டி கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல இவங்க பணம் கலெக்ட் பண்ணாங்க. இந்த அல்லுமா காரங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனோடனே ஜெயிலுக்கு போகாம வெளியில இருந்த சில பேர்லாம் பணம் கலெக்ட் பண்ணாங்க. எதுக்குன்னா அந்த வழக்கை நடத்துறதுக்காக. குண்டு வச்சு மக்களை கொன்னாங்க பாத்தீங்களா? முன்னூறு பேர் கிட்டத்தட்ட அங்கீகீனமாக்கினாங்க இல்லையா? ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தினாங்க இல்லையா? அத்வானியும் ராஜானனையும் கொல்வதற்காக குண்டு வச்சாங்க இல்லையா? அந்த குண்டு வச்சவங்களை பாதுகாக்கிறதுக்காக இவங்க வழக்கு நடத்துறோம்னு உலகத்துல இருக்கிற எல்லா இஸ்லாமியர்கள்ட்டையும் பணம் கலெக்ட் பண்ணாங்க. அந்த பணம் கலெக்ட் பண்ணதுல ஹவாலா பிரச்சனை, அந்த பணத்தை இந்த ஆளே திருடிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஜவஹர்லால் மேல நடக்குது. நடந்து தீர்ப்பு வந்து அவரை கைது செய்யணும்னாங்க. ரம்ஜான் டைம், அதனால அவர் கைது செய்ய வேண்டாம், நாங்க நாலு நாள் கழிச்சு கைது செய்யறோம் அப்படின்னாங்க. அந்த கேஸும் என்ன ஆச்சுன்னு அதை பத்தின டீட்டெயிலும் யாருக்கும் எதுவும் தெரியாது. நீங்க குண்டு வச்சு மக்களை கொல்றது தப்பு,
இல்லை, அவர் மேலே ஹவாலா கேஸ் கூட இருக்கிறதா சொல்லியிருக்காரு.
அதான் இந்த கேஸ் தான் அது நான் இப்ப சொன்னதுதான்.
ஓகே,
ஒரு குண்டு வச்சு மக்களை கொல்றது தப்பு, அப்படி கொன்னவனை போய் நீ ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக பணம் கலெக்ட் பண்றது தப்பு. அந்த கொலைக்காக வேண்டி பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு அதை எடுத்து திங்கிறது அதை விட தப்பு. இப்பேற்பட்ட பாவ செயல்கள்லாம் செஞ்ச ஒரு நபர் தான் அந்த ஹமாஸ் தீவிரவாதியை கொன்னதை கொல்லக்கூடாது, அவன் ஒரு மனித புனிதன், அவன் ஒரு போராளி, ஒரு கொலைகார பயல போராளின்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்றதுல என்ன தப்பு? அததான் ராஜா அண்ணன் சொன்னாரு. அதை சொன்னதுக்கு தான் இந்த பயங்கரவாதி யாக்கூப் என்ன சொல்றான், நான் ராஜாவை ரெண்டு மணி நேரம் போலீஸ் விலக்கிக்க சொல்லுங்க, நான் கொல்லுவேன், அடுத்த பிரஸ் மீட்டை அவரால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான்னா தமிழக அரசு என்ன செய்கின்றது என்பதுதான் நமக்கு புரியவில்லை. தமிழக அரசு வழக்கம் போல இவங்க மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்கிறதா எனக்கு டவுட். நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன். முதல் உதாரணம், இப்ப சமீபத்துல இருபது நாளுக்குள்ள நடந்த ஒரு சம்பவம். அமைஞ்சிக்கரை ஏரியா இருக்கு, ஷெனாய் நகர் அமைஞ்சிக்கரை.
சரி,
அங்க வந்து ஒரு தஞ்சாவூர்ல இருந்து பட்டியலின பெண் வந்து ஒரு பதிமூணு வயசு சிறுமி ஒரு வீட்டு வேலைக்காக ஒரு இஸ்லாமியர் வீட்டுக்கு வருது. அந்த இஸ்லாமியர் வீட்டுல அந்த அந்த பாயோட அம்மா சம்சாரம், அவங்க பேர், அவங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டவுட் வருது, நம்முடைய புருஷனுடைய நோக்கம் வந்து இந்த சிறுமி பக்கம் டைவர்ட் ஆகுதோ அப்படின்னு டவுட் வருது. அந்த டவுட் வரும்போது அந்த பொண்ணை வந்து சித்திரவதை பண்றாங்க, அடிக்கிறாங்க, சூடு வைக்கிறாங்க.
யாரு? ஒய்ஃப்.
ஒய்ஃபு என் புருஷங்காரன் தப்பு அப்படின்ட்டு.
ஓகே.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த அந்த சிறுமிய, அந்த சின்ன பொண்ணை, குழந்தைய அவங்க வந்து மூங்கில் கட் குச்சியால் அடிக்கிறாங்க, அயன் பாக்ஸால சூடு வைக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க, சோறு போட மாட்டாங்க. அதன் உச்சமா என்ன ஆயிடுது, அது ஒரு நாள் செத்து போனோம்னா அது செத்து போச்சு அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிச்சு ஆஸ்பத்திரியில சேர்த்து தகவல் தெரிவிச்சோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து மண்டையில அடிபட்டு செத்து போச்சு அப்படின்னு. அப்புறம் போலீஸ் விசாரணை எல்லாம் தெரியுது, இந்த பொம்பளை தான் அதை தள்ளி விட்டுடுச்சு, இந்த பாய் அம்மா தான் அந்த சிறுமியை தள்ளி விட்டுடுச்சு. ஏன் தள்ளி விட்ட, ஏன் அதை மண்டையில அடிபட்டிருக்க, என்ன பிரச்சனைன்னு கேட்ட போதுதான் என் புருஷன் வந்து அவனுடைய கவனம் வந்து அந்த பக்கம் திசை திரும்பிடுச்சு, அதனாலதான் நான் வந்து அவளை தள்ளிட்டேன்,
ஹஸ்பண்ட் பாலியல் ரீதியாக சீண்டல் பண்ணியிருக்கார்,
பாலியல் சீண்டல் கொடுத்ததுனால. அப்ப என்ன பண்ணிருக்கணும், இந்த அம்மா யோக்கியமான லேடியா இருந்தா இந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும், புருஷனை கண்டிச்சிருக்கணும்.
புருஷனை கண்டிச்சிருக்கணும்.
புருஷனுக்கு எது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கோ அதை நறுக்கி இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவன் வேற எந்த ஒரு பத்து சிறுமிங்க, அவனுக்கே கல்யாணம் ஆகி அந்த எருமாட்டுக்கே பத்து பன்னெண்டு வயசுல புள்ள இருக்கு. ஒரு பொண்ணு வயசுல இருக்கிற ஒரு பச்சை பச்சிளம் குழந்தைய போய் பாலியல் துன்புறுத்தல் கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அவனை விட்டுட்டு இவனை இந்த குழந்தைய போய் சித்திரவதை பண்ணதான் எப்பேற்பட்ட ஒரு சைக்கோ மனநிலை பாருங்க. புருஷனுக்கு இழுத்து வச்சு கட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க, இதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணாங்கிறதுன்னு தெரியாது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த அம்மா அந்த குழந்தைய கொன்னுடுச்சு. இதுக்கு இந்த மெழுகுவர்த்தி ஊர்வலம் போற அக்கா கனிமொழி குரல் கொடுத்தாங்களா? பட்டியலின சமுதாயத்துக்கே நான் தான் அவதாரம் எடுத்திருக்கேன்னு வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கேன்னு சொல்லி குடிக்கிற தொட்டில தண்ணி கலந்து வேங்க வயல், அதுக்கும் காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி இருக்கக்கூடிய வாடகை வாயர் திருமாவளவன் அதுக்கும் குரல் கொடுக்கல, இதுக்கும் வாயை திறந்து பேசவே இல்லை.
வேங்கை வயல்.
இது என்ன ஒரு மனோநிலை? தமிழகத்தின் முதலாவது அமை அமைச்சராக இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அவர்களுடைய அதுக்கும் அவர்கிட்ட ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வந்ததா? இல்ல அவருடைய பட்டத்து இளவரசர் அவர் பையன் இருக்காரு அவர்கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வந்ததா? எதுவும் இல்லை. கடைசியில இவங்களும் மெல்ல மெல்ல இந்த கேஸ்ல இருந்து அக்யூட் ஆவாங்களோங்கிற டவுட் தான் பெரும்பாலான சாதாரண மனிதர்களுக்கு. இது சமீபத்துல நடந்த விஷயம். ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு பின்னோக்கி போனீங்கன்னா உங்க ஊருக்கு பக்கத்துல ஆம்பூர்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்க ஒரு கலவரம் நடந்தது.
ஆமா,
அந்த கலவரத்துக்கு இல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துல அந்த கலவரத்தையும் நான் சொல்றேன். அந்த ஊர்ல ஒரு இஸ்லாமியர் இருக்காரு, அவருக்கு கல்யாணம் ஆகி அவர் வாழறாரு. அங்க வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகி புருஷனோட இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கள்ளக்காதல். கள்ளக்காதல்னு சொன்னா அந்த சுபவீ ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் இருக்காரு பாருங்க, அண்ணா அறிவாலயம் ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் எச் எஸ் ஒரு சுபவீ, அவருக்கு கோவம் வரும்.
திருமணம் கடந்த ஒரு
திருமணம் கடந்த உறவு. இவன் இந்த பயலெல்லாம் எப்படி அதெல்லாம் அயோக்கியத்தனமான விஷயத்தை எப்படி புனிதப்படுத்துறானுங்க பாருங்க. திருமணம் கடந்த உறவுன்னு இந்த எச் எஸ் ஒரு சுபவீ சொல்லுவார் பாத்தீங்களா. அந்த கள்ளக்காதல்ல இவங்களை அழைச்சுக்கிட்டு திருப்பூர் போயிடுறான். புருஷங்காரன் போய் அந்த பட்டியலின சகோதரி அவங்களுடைய புருஷன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல என் சம்சாரத்தை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் இவன் தான் அழைச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு, இஸ்லாமியர் தான் அழைச்சிட்டு போயிட்டான்னு அப்புறம் திருப்பூர்ல இருந்து எங்க இருந்தோ இங்க கொண்டு வந்து விசாரிக்கிறாங்க.
அழைச்சிட்டு போன ஒரு இஸ்லாமியரா?
விசாரிக்கும் போது அவனுக்கு உடல் உபாதை வருது. அவனை கொண்டு வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் மெட்ராஸ்ல அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அவன் செத்து போயிடுறான். எதனால செத்து போனாங்கிறது தெரியாது. போஸ்ட்மார்ட்டம் வரத்துக்காக வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கலாம். அவங்க வெயிட் பண்ணாம அந்த ஊர்ல நடந்த சம்பவத்தை ஏற்கனவே நம்ம இந்து முன்னணி இளங்கோவன் போன்றவர்கள், வீரத்துறவி ராமகோபாலன் போன்றவர்கள் பேசி, அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் பேசி ஆன் ரெக்கார்ட்ல இருக்கிறத நான் சொல்றேன். இப்ப சொல்ல போற விஷயம், இஸ்லாமியர்கள் வணிகர்கள் அத்தனை பேருக்கும் வாட்ஸ்அப்ல தகவல், நாலு மணிக்கு கடையை மூடிட்டு போயிடுங்க அப்படின்னு. நீங்க கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இறந்து போயிருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு கூட ஒரு சின்ன சிராய்ப்பு கூட அங்கஹீனம் கூட ஏற்பட்டிருக்காது. அதே பேட்டர்ன்ல இங்க ஆம்பூர்லயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. நாலு மணிக்கு இஸ்லாமியர்கள் எல்லாம் கடையை மூடிட்டு போயிடுவாங்க. இந்துக்கள் சாயங்காலம் எல்லாம் கடை வச்சிருப்பாங்க பாருங்க. மார்க்கெட்ல பூந்து இவங்க கலவரத்துல ஈடுபடுறாங்க. யாரு ஈடுபடுறது யாருன்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த இந்த மாதிரி தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்கள். அன்னைக்கு ஒரு லேடி ஒருத்தங்க தான் வேலூர் மாவட்ட எஸ்பியா இருந்தவங்க. அவங்க பேரு நல்ல பேரு, முருகர் பேரை கொண்டு அடிப்படையா அந்த மாதிரி இருக்கும் அவங்க அந்த அம்மா பேரு. அவங்க தான் வந்து எஸ்பியா இருக்கிறவங்க. அந்த எஸ்பியை ரோட்ல ஓட விடுறாங்க யூனிஃபார்மோட. இந்த வன்முறை கும்பல், இந்த மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லி மனிதநேயமே இல்லாம இருக்காங்க பாருங்க, தௌஹீத் ஜமாத், மனிதநேய மக்கள்,
யூனிஃபார்மை கூட கிழிச்சிட்டு இருக்காங்க. யூனிஃபார்மை கூட கிழிச்சிட்டு ஓட விட்டுருக்காங்க.
அதெல்லாம் அதுக்கு பின்னாடி அவங்களெல்லாம் வந்து அந்த அம்மா ரோட்ல ஓட விடுறாங்க. காவல்துறையில பாதுகாப்புக்கு போறாங்கல்ல பெண்மணிகள், அந்த காவல்துறை பெண்மணிகள் எல்லாம் பிடிச்சி இழுத்து யூனிஃபார்ம் ஷர்ட் போட்டிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி பட்டன் இருக்கும் பாருங்க, அந்த பொத்தானெல்லாம் அவுத்து உள்ளாடைகள்லாம் தெரியும் பாருங்க, உள்ளாடைகள்லாம் கிழிச்சு கையை ஒருத்தன் பிடிச்சுப்பான், காலை ஒருத்தன் பிடிச்சுப்பான், தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டுவான். எதுக்கு? எவ்வளவு வக்கரம் பாருங்க, எவ்வளவு கொடூரமான மனிதத்தனமற்ற மிருக செயல் செய்யக்கூடியவன் தான் மனிதநேய மக்கள் கட்சின்னு இங்க வச்சு ஒரு எவ்வளவு நம்மளுக்கு வரக்கூடிய ஆத்திரத்துல வார்த்தைகள் தரித்த வார்த்தைகள் வருது, அதை நம்ம அடக்கி பேச வேண்டியதா இருக்கு. ஆனா அவனுக்கு வந்து வெட்டுவேன் குத்துவேன்னு பேசலாம், நாம வந்து தப்பு செய்யறவன் அயோக்கியத்தனமா செய்யறவன ஒரு தரித்த வார்த்தையில் நம்ம சொன்னோம்னா கஸ்தூரியை கைது செஞ்ச மாதிரி, நம்ம எஸ் ஜி சூர்யாவை கைது செஞ்ச மாதிரி, அர்ஜுன் சம்பத் பையன் அவன் அவன் என்ன சொல்றான், அவன் நக்கீரன் கோபால் பேசாத பேச்சாங்க அவன் பேசிட்டான், சின்ன பையங்க அவன் ஓம்கார் பாலாஜி.
அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய மகன்
அவனை வந்து நைட்டோட நைட்டா அவன் ஹைகோர்ட்ல வந்து புதன்கிழமை அன்னைக்கு அப்பீர் ஆகலாம் அப்படின்னு ஹைகோர்ட் மூணு நாள் டைம் கொடுத்து கூட கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் போலீஸ் அவனை ஞாயிற்றுக்கிழமையே வீடு புகுந்து தீவிரவாதி யாக்கூபை கைது செஞ்சிருக்கணும். அப்படி யாக்கூபை கைது செய்யாத போலீஸ் ஓம்கார் பாலாஜியை கைது செய்யுது.
அதுலயும் ஸ்லேட் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திருக்கு.
அதுவும் பாருங்க, ஒரு ரேப் கேஸ். இப்ப அந்த நான் சொன்னேன்ல ஷெனாய் நகர், ஷெனாய் நகர்காரனுக்கு நீங்க அந்த மாதிரி ஸ்லேட்டை கொடுத்துருக்கணும்.
சென்னை நகர்ல
அவனுக்கு கொடுத்தீங்களா? இந்த இந்த அமைச்சர் இருக்காரு, ஒன்னாவது அமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் இருக்காருல்ல, அந்த ஒன்னாவது அமைச்சர் ஸ்டாலின் தான் இங்க காவல்துறை இருக்கு.
ஸ்டாலின்
ஒன்னாவது அமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும், ஓம்கார் பாலாஜிக்கு நீங்க கொடுத்தீங்களடா அந்த மாதிரி அவனுக்கும் கொடுங்கடா, பதிமூணு வயசு குழந்தைய கற்பழிச்சு கொன்னு இருக்கான்டா, அவனுக்கு கொடுங்கடான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதெல்லாம் இவங்க செய்யவே இல்லை. அதனாலதான் சொல்றேன், நம்ம தடித்த வார்த்தைகள் ஆவேசத்துல நம்மளுக்கு ஆத்திரத்துல வருது. அங்க என்ன பண்ணாங்க, திரும்பியும் coming back to subject, ஆம்பூர்ல அவங்க அதுக்கப்புறம் இது பாருங்க, நாய்வாலை வெட்டி நாய்வாலுக்கே சூப்பு வைக்கிறதுன்னு ஒரு பழமொழி விட்டு அந்த கதையா ஆம்பூர்ல கலவரத்தை செஞ்சுட்டு இவங்க அந்த போலீஸ்காரங்கள் எல்லாம் ரோட்ல எஸ்பி முத கொண்டு ஓட விட்டுட்டு காவல்துறை பெண்கள், நான் சொல்றது ஆம்பளைங்களுக்கு இல்ல, ஆம்பளைங்களுக்கு செய்யறதே தவறு. நீங்க வந்து காக்கியை மதிக்காமல் போலீஸ்காரனை இழுத்து போட்டு அடிப்பேன்னு சொல்றது ஒரு கேவலமான ஒரு மனோ வக்கரம் பிடித்த சீர்பிடித்த மனோநிலை. ஆனா இவனுங்க என்ன பண்றாங்க, பெண் காவலர்களுக்கு அவங்க வீட்டுல பொண்ணுங்க இருக்க, அவங்க வீட்டு பொண்ணுங்கள் யாராவது இந்த மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்தா சும்மா இருப்பாங்களா? அந்த மாதிரி அவங்கள பிடிச்சி ட்ரெஸ் எல்லாம் அவுத்து அவமானப்படுத்தி நிர்வாணப்படுத்தி தொட்டில் ஆட்டுற மாதிரி ஆட்டி ஆடக்கூடிய அங்கங்களை ரசிக்கக்கூடிய ஒரு கொடூர மனங்க. சுடுகாட்டுல போய் ஒரு பெண்களோட இது உடலுறவு வச்சுக்கிறதுக்கு சமங்க. இவ்வளவு ஒரு கலவரத்துல போய் ஒருத்தன் இந்த மாதிரி செய்யறான்னா ஒரு ஈனப்பிறவி தாங்க இப்படி செய்ய முடியும். அதுக்கு வக்காலத்து வாங்கி காவல்துறை தான் இதுக்கு பிரச்சனைக்கு காரணம்னு விடுதலை சிறுத்தையும் இதே மனிதநேய மக்கள் கட்சியும் ஜவஹர்லாவும் திருமாவளவனும் பேசினாங்க.
இந்த இதே ஜவஹர்லா திரும்பியும் நாய்வாலை வெட்டி நாய்வாலுக்கு சூப்பு சூப்பு வச்ச கதையா நாங்க காட்டியும் கொடுப்போம் கூட்டியும் கொடுப்போம்னு வடிவேல் டயலாக் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி அவர் இதுக்கு போய் ஆம்பூர்ல போய் அரசு ஆஸ்பத்திரியில காவல்துறை இவங்களெல்லாம் போய் பார்த்து யார் யாரெல்லாம் காயப்பட்டாங்களோ விசாரிக்க போறாரு. வேணா அந்த ஃபுட்டேஜ் உங்களுக்கு இதுல யூடியூப்ல இருக்கும், பழைய பேப்பர்ல அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த நியூஸ் பேப்பர்லயும் இருக்கும். அப்ப அந்த இதுல படுத்திருக்கிறவங்க பெண்கள், பெண் காவலர்கள், பெண் காவல் அதிகாரிகள் படுத்திருக்கிறவங்க ஏஞ்சி உட்கார்ந்து கையெடுத்து கும்பிட்டு ஜவஹர்லாட்ட, சார் நாங்க இந்த மாவட்டத்தை விட்டே போயிடுறோம் சார், எங்களுடைய கண்ணியம் பெண் எங்களுடைய பெண்மையை இழிவுபடுத்தும் விதமாக ரொம்ப கேவலமா கீழ்த்தரமா அசிங்கமா ஒரு அம்மாவுக்கு பிறந்த பையனா இல்லாம அக்கா தங்கச்சிங்களோட இவனுங்க பிறந்தானுங்களா இல்லையானே தெரியாத அளவுக்கு எங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க சார் இவங்க, இந்த மாவட்டத்தை விட்டே நாங்க டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறோம் அப்படின்னு பெண்கள் கண்ணீர் விட்டு கதறியது இந்த தமிழ்நாட்டுல நடந்தது. இது தமிழ்நாட்டோட ஒன்றாவது அமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாதா? அது இந்த சம்பவம் தெரியாதா? இந்த மாதிரி வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு ரவுடி கும்பல், ஒரு கலவர கும்பல், ஒரு பொறுக்கி கும்பல், ஒரு அசிங்கம் பிடித்த அருவருப்பான இவங்களுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மட்டும்தாங்க இவனுக்கு வீரம் வரும். ஆட்சி அதிகாரத்துல இருக்குமோ இல்லையோங்க, நாங்க நின்னு களத்துல நின்னு இந்த பயல்களை ஃபேஸ் பண்றவங்க நாம. ராஜா அண்ணனோ இல்ல நாமளோ இதுக்கு பயந்துருவோமா? இந்த யாக்கூப் இத்தனை நேரம் கைது செய்திருக்கணுமா வேண்டாமா? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா இல்லையான்னு இந்த ஊடகங்கள் விவாதம் வச்சிருக்கணுமா இல்லையா? ஒரு கட்சியோட தலைமை பொறுப்புல இன்றைய இன்றைய தினத்தில் கூட தலைமை பொறுப்பில் இருக்கின்றார். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்து தேசியத்திற்காக பாடுபடும் ராஜா அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை என்றால் சாதா என்னை போன்ற சாதாரண தொண்டனுக்கு என்ன நிலைமை? நான் சாதாரணமா நான் பஸ்ல போறோம், ஆட்டோல போறோம், ஷேர் ஆட்டோல போறவங்க நானு. நாளைக்கு என்ன லாரியை விட்டு அடிச்சு கொல்ல மாட்டாங்கிறது என்னங்க நிஜம்? நீ யாரா ஹெச் ராஜாக்கு ஆதரவு தெரிவிச்சு பேச? நீ யார் வந்து பாதிக்கப்பட்ட பதிமூணு வயசு சிறுமிக்காக பேச? நீ யார் ஆம்பூர் கலவரத்தை பற்றி பேச? நீ யார் அத்வானியின் படுகொலையை பற்றி பேச? அத்வானி மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதை பற்றி பேச நீ யார்? நீ யார் ஆர் எஸ் எஸ் பாம்பிளாஸ்ட பத்தி பேச அப்படின்னு சொல்லி இவங்க நாளைக்கு வந்து செயல்ல செய்ய மாட்டாங்கிறது என்னங்க நிச்சயம்? இதையும் நான் பதிவு செய்யறேன். நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் தொண்டர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை தமிழக அரசு ஏற்படுத்துகின்றதோ என்ற அச்சம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், ஒரு அடிச்சு புடுங்கி அடையார் பெசன்ட் நகர் போன்ற பகுதிகளில் நில அபகரிப்பு செஞ்சு அங்க இருந்த கேட்பதற்கு திராணியற்று இருந்த மக்களை, நாதியற்று போனவர்களை அவங்க வீட்டெல்லாம் புடுங்கி அதன் மூலமா செல் தன்னை வளப்படுத்தி கொண்டு டிக்கியில தங்கம் கடத்தினவெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன்னு சொல்லிக்கிட்டு யாக்கூப் போன்ற ஈனப்பிறவிகள்லாம் இப்படி பேசுறாங்கன்னா இது இந்த நாட்டுக்கு பிடிச்ச கேடு தானங்க இது. இதுக்கு வந்து நாம வந்து வார்த்தைகள்ல மட்டும்தான் நம்மளால இது நம்ம ஜனநாயக நாடு, நாமளும் ஜனநாயக வழியில தான் செயல்படுறோம். இதை தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருந்தால் இத்தனை நேரம் நாம குந்தி பேச போறது இல்லைங்க.
இதுக்கு உடனே என்ன சொல்லுவாங்க, தடுத்த வார்த்தையில பேசுறாங்க, மரியாதை இல்லாம அவன் இவன் பேசுறாங்க. ஏங்க, ஒரு கேடு கெட்டவனை கொலை செய்வேங்கிறவனை எப்படிங்க பேச முடியும் பின்ன? அதனால தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லாத்தையும் தாண்டி என்ஐஏ இந்த யாக்கூப்பை மானிட்டர் செய்து அவனையும் உள்ள பிடிச்சி தள்ளணுங்கிறத என்னுடைய கோரிக்கை.